எட்டாவதாக புதுச்சேரி மாவட்டம் சங்கத்தை முதல் பரிசு வருவதற்கு ஆட்டோ பதினெட்டாம் சேர்ந்த மணியாட்டு மொத்த முடியை சேர்ந்த பார்த்த சாரதியாட்டு

மூன்றாவதாக நான்காவதாக வலைச்சாமி கோடா பேட்டமுடியாக கை கையில் முதல் பரிசினை பெறுவதற்கு நாட்டு சங்கத்தைச் சேர்ந்த காவல்துறை பலனியார் இரண்டாவதாக கொத்தகுடி ராமசாமி எம்பளம் மூன்றாவதாக கீழசிவன்புட்டி வேலுசாமி கோட்டல செம்பட்ட கருப்பு நான்காவதாக மதுரை மாவட்டம் ஐந்தாவது பழனிசாமிக்கு அற்புபடையார் ஐந்தாவதாக துளையர் பாஸ்கர மகிழ்ச்சியார் ஆறாவதாக சாரப்பெமார் வீரபாலன் வட்டாயிடமடை வெள்ளாப்பகம் திரைவடக்கினார் அசனப்படையார் ஒன்றுல்ல ஒன்பது முதல் கொடியாட்டி போட்டியா சேர்த்த மதியா கனமா அடிமையான போராட்டம் ஓட்டினாட்டு

எல்லாத்தியா சேர்ந்த புதுக்கோட்டை மாவட்ட பேருமையா ஈட குடிப்பட்ட தகவல் என்பது

வீரபாலன்

हेलो सब जीने मेरे बेटे के मारे जरा मार रहे हैं तो मारे रहोगे बल्कि चार बी कौन है जिम्मेदार बन जाएगा नहीं होगा लोल नकली लगती है आप देखोगे आप देखोगे आप देखोगे மீண்டும் முதலாவதாக அரியாபுடி மலைச்சாமி இரண்டாவதாக சிவகங்கை மாவட்ட நாட்டர்கள் பழனிய மூன்றாவதாக வட்டாயப்படுகிறார் வீரபாலன் காலை கம்பாய் கொட்ட நர்மதா கருப்பையா ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டு ஒன்பது வண்டிகள ஏழு வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம் முதல் பிரச்சினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட சாரதியார் தூக்குளம் காந்தியா

மூன்றாவது பிரிவு ராமசாமி முதல் பிரிச்சினை பெறுவதற்கா இல்ல குட்டி மலைச்சாமி போட்டார் மோன முதலானதாட்டா இரண்டாவதாக சுமகங்கை மாவட்ட பிரசன்ன நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் காலச்சாம் வட்டாயம் உடையினார் வீரபாலா ஐந்தாவதாக கோட்டனத்தாம் கருப்பை போனார் கீழச்சோர் பெட்டி ரோபசாமிய ஆறாவதாக துளையாடுவர் என்ஜினியர் பாஸ்கரன் வெகே பேர அடிமையான அடிமையான போராட்டம் மீண்டும் மதுரை மாவட்ட மயிலாங்குடி மலைச்சாமியில் போனார்

இரண்டாவத காவல்துறைவாக நர்மதா ஐந்தாவது ஒன்றா ஜனே மாத கண்டிப்பாக கிடக்கு முதல் தஞ்சாவூர் ஆட்சியோட உரிமையாளர் அழிஞ்சாமடி நல்ல அகலமான

முதல் பிரிஞ்சினை பெறுவதற்கு மதுரை நாகர்த்தன் ஐயாவது இரண்டாவது பெறுவதற்கு முதல் ஐயாவது கோபரேடாட்டே ₹100 கொடுடா இன்னும் जोरで தூலுச்சாயா பாம்பா நீங்க என்ன பண்ணிட்டு மாட்டேன வந்து ஜாம்பாயா சடேடி ஜாம்பாயா ஒருதுக்கு முன்னுக்கு ஜால சம்பாயா கொண்ட குடி தெக்கத்தா சொந்தடுயா என்ன பாத்து தூக்கடாவட்ட ஜாரே ஜேட்டே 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 ஜார இல்ல எடுத்துறையா இல்லாச்சும் கட்டியிருக்கா எல்லாம் நம்ம சட்ட இது படையா முதல் கல்கிற பெருவதற்கு நவரை நாவக்கன் ஐந்தாவது நடைசாமி கங்கு மாடு

பிண்டு முதலாவதைக்கு அயிலா குடி அயிலா கோனார் கன்சிகா குணார் கண்டிக்கா போட்டையார் குப்பத்தேவை சங்குவாபுடைய ரெண்டாவதாக ராத்தர ரோ ஒட்டை காபட்டை பரணேஸ் பார்நியல் கடவுடா மலைச்சல் ரோடு கையில் கைலர் கிட்ட ரெண்டாவது ஆக கோட்டை கடபட்டை கடைப்பேர குணார் கீழே நான்காவதாக காலத்தா வீரபாடு பன் தாயிரும்புடைய நாள்

Kon meren mkt neferрок se filtere Fyantese livote lafor arzu laf m immortekot flats. Me m mいや mkt pòmn eks ど te deporsi

புதல் பெறுவதற்கே காவல்துறை பெறுவதற்கு திருவண்ணு மாவட்டமா மகன மாவட்டமா எட்டுவா முதலியை சேர்ந்த மதியா எங்க பாத்துருவா முதல் பிரிவினை பெறுவதற்கு நாட்டரசன் போட்டு காவல்துறை பழனி பி கேஷா

முதல் பரிசுல பெறுவதற்கு நாட்டரசம் கோட்டையை சேர்ந்த மணியா நாட்டரசம் கோட்டை காவல்துறை பலனி ஓட்டி வருகின்ற சாரதி மல்லிகைப்பு மணி தொழிற்சாளர்கள் ஆகார் இரண்டாவதாக கவனா கவனா மோகனே கவனா சிங்கிள் ரோடு சைட்ல பல்ல சைட்ல பல்ல மோகனே கவனா முதல் பரிசுனை பெறுவதற்கு நாட்டரசம் கோட்டை காவல்துறை பலடி ஓட்டி வருகின்ற சாரதி மணி துணைச்சாரதி ஆனந்தால் இரண்டாவதாக ஐராங்குடி மலைச்சாமி கூட்டார் ஐராங்குடி மலைச்சாமி கூட